சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். நேபுகாத்நேச்சாரின் பெருமையின் காரணமாக முடிவுகள் எடுக்கும் அவரது தன்மையை சமநிலை இழக்கச் செய்து தூரா என்னும் சமபூமியிலே உலகத்தின் அதிபதியாக தனக்கு ஒரு மாபெரும் சிலையை எழுப்புவதற்கு அது வழிவகுத்தது. அதற்கு சகல ஜனங்களும் மரியாதை செலுத்தும்படியாக தலைவணங்க வேண்டுமென்று கட்டளையிடப்பட்டது. ஜனங்கள் அவரை கடவுளாக கருதியிருந்தால் நிச்சயமாக கீழ்ப்படிந்திருப்பார்கள். ஆனால் அவர்களில் 3 எபிரேய புருஷர் தங்கள் முழங்காலை முடக்க மறுத்தனர். அவர்களின் மத நம்பிக்கைகள் மதிக்கப்படவில்லை. அவர்கள் பேரரசர் நேபுகாத்நேச்சாரை பணிந்து கொள்ளவில்லை என்பதற்கு இதுவே போதுமானதாக இருந்தது. எனவே பெரிய அக்கினி சூளையொன்று 7 மடங்காக சூடுபடுத்தப்பட்டது, அல்லது எவ்வளவு முடியுமோ அந்தளவுக்கு சூடுபடுத்தப்பட்டது. அதில் அந்த 3 தேவ ஊழியரும் போடப்பட்டனர். அவர்களை தூக்கி வீசிய வேலைக்காரரோ தீயின் ஜுவாலையால் கருகி மரித்து போனார்கள். அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரும் அவரது மந்திரிமாரும் அக்கினி சூளையை பார்த்தபோது அந்த புருஷருக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை என்பதையும் அந்த 3 பேருடன் தேவபுத்திரனை போலிருந்த மற்றொருவரையும் கண்டார்கள். உடனே நேபுகாத்நேச்சார் அந்த எபிரேய புருஷரின் தேவனே மெய்யான தேவன் என்று ஏற்றுக்கொண்டு அந்த தேவனையே ஜனங்கள் எல்லாரும் வணங்கும்படிக்கு கட்டளையிட்டார். தேவஜனம் இன்று அக்கினி போன்ற சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டாலும் அவர்கள் சொல்லர்த்தமான அக்கினி சூளையில் எரிக்கப்பட மாட்டார்கள். எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு சோதனையிலும் தேவ வல்லமை அவர்களது இருதயங்களை காத்து கொள்ளும். இதற்கு பிறகுதான் நேபுகாத்நேச்சார் மனநிலை பாதிக்கப்பட்டு மிருகத்தைப் போல புல்லை சாப்பிடும்படியாகி பின்னர் 7 ஆண்டுகள் கழிந்த பிறகு மீண்டும் பழைய நிலைக்கு சீர்பொருத்தப்பட்டு தேவனை மகிமைப்படுத்தினார். அதன் பின்னர் பெல்ஷாத்சாரின் விருந்து வந்தது. சுவரில் எழுதப்பட்ட கையெழுத்தின்படி பாபிலோனின் வீழ்ச்சியும் நடந்தது. சிலையில் வெள்ளியாலும் தானியேலின் தரிசனத்தில் கரடியாலும் அடையாளப்படுத்தப்பட்ட மேதியரும் பெர்சியரும் முற்காலத்தில் பாபிலோனியரால் ஆளப்பட்ட ராஜ்யங்களை கைப்பற்றினார்கள்.
கோரேஸ் ராஜாவின் சேனை ஐப்ராத்து நதியை வேறு திசையில் திரும்பச் செய்து ஆற்றுப்படுகை வழியாக அணிவகுத்து சென்று கைப்பற்றவே முடியாது என்று கருதப்பட்ட நகரத்தை கைப்பற்றியது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கும் பாபிலோன் என்பது ஒரு பெரிய சபை மண்டல அமைப்பை குறிக்கும். அதன் வீழ்ச்சி அடையாளமாக பயன்படுத்தப்பட்டுள்ள ஐப்ராத்து நதி வறண்டதன் மூலமாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக கிறிஸ்துவை தலையாக கொண்டிருக்கிற கிழக்கத்திய ராஜாக்களாகிய ராஜரீக ஆசாரிய கூட்டத்தாருக்கு வழியானது ஆயத்தப்படுத்தப்படும் என்பது தெளிவாகிறது. நதி தண்ணீர்கள் என்பது ஜனங்களையும் செல்வத்தையும் குறிக்கிறது. வெளிப்படுத்துதல் 17:15.